அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிற்கும் தீர்வு தந்தது போல இந்த சிரிக்கிற விஷயத்தில் அதை பற்றியும் நமக்கு ஹதீஸ்கள் மூலியமாக செய்திகள் கிடைக்கிறது. அந்த வகையிலே இன்று சிரிப்பின் ஒழுங்குகள் என்பதை பற்றி பார்ப்போம். சூரா நஜ்மில் 53வது அத்தியாயம் 43வது வசனத்தை குறிப்பிட, அவனை சிரிக்க வைக்கிறான், அளவும் வைக்கிறான், அவனே மரணிக்க செய்கிறான், உயிர்ப்பிக்கவும் செய்கிறான். அதுபோன்று சூரா அபசா அதில் சொல்லும்போது உஜுஹும் யௌமைது முஸ்பிரா லாஹிகத்து முஸ்தப்சிரா, அந்நாளில் சில முகங்கள் ஒளி வீசும், மகிழ்ச்சியோடு சிரித்து கொண்டிருக்கும். அந்த நாளில் சில முகங்கள் மீது புழுதி கொண்டிருக்கும், அதை கருமை மூடி இருக்கும். அவர்களை ஏக இறைவனை மறுப்போர் பாவிகள். இது 80வது அத்தியாயம் 39 வசனத்தை பார்க்கலாம். பிறரை சந்திக்கும் போது சிரித்த முகத்தில் தான் சந்திக்க வேண்டும். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறது முஸ்லீமில் 4880. நான் இஸ்லாத்தை தழுவிய நாளிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்னை விட்டு மறைந்து மறுபடியும் என்னை கண்டால் அவர்கள் சிரிக்காமல் இருந்ததில்லை. நபியை சிரிக்க வைக்க ஒருவர், இது புகாரில் 6750 உமர் அலி அறிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காலத்தில் அப்துல்லா என்றவர் இருந்தார். அவர் கழுதை என்ற புயன பெயரால் அழைக்கப்பட்டார். அவர் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சிரிக்க வைப்பார். அதுபோன்று அறியாம கால பேச்சை மூட நம்பிக்கையில் பேசி சிரித்துக் கொள்ளலாம். என்ன கைத்து கட்டி இன்னொரு சில கைத்து கட்டிட்டு இருப்பாங்க, இந்த கைத்துக்கு எந்த சக்தி இருக்கா, இதுக்கெல்லாம் என்ன இது இருக்குது, இப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது போன்று அதுதான் ஒரு நகைச்சுவைக்குரிய இடம். சிமாக்கு பின் ஹர்பு முஸ்லீமில் அறிவிக்கூடிய ஹதீஸு முஸ்லீமில் 1988. சிமாக் பின் ஹர்பு அவர் கூறியதை, நான் ஜாபிர் பின் சமுர் அலியானிடம் நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவையில் அமர்ந்திருக்கிறார் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம், அதிகமாக அமர்ந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சூரியன் உதயமாகாத வரை சுபு தொழுத இடத்தில் எழமாட்டார்கள். சூரியன் உதயமானபின் அங்கிருந்து எழுவார்கள். அப்போது மக்கள் அறியாமை காலம் குறித்து பேசி சிரித்துக் கொண்டிருப்பார்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் புன்னகைத்துக் கொண்டிருப்பார்கள். அளவோடு சிரிக்க வேண்டும். இப்னு மாஜாவில் இடம்பெற்ற ஹதீஸ் அபூ ஹுரைரா இருக்கிறார்கள் 4183. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார், அதிகமாக சிரிக்காதீர்கள், ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும். உண்மையை மட்டும் சொல்லித்தான் சிரிக்கணும், சிரிக்கிறதுக்கு போயிடக்கூடாது. அப்புறம் இருக்கக்கூடிய திருமிதியில் 1913 அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களிடத்தில் மக்கள், அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் எங்களிடத்தில் தமாஷ் செய்கிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அவர்கள், நான் உண்மையை தவிர வேறு எதையும் சொல்லவில்லையே என்று கூறினார்கள்.
சிரிக்க வைப்பதை பொய் சொல்லக்கூடாது. முஆவியா பின் ஹைதா ரலியல்லாஹு அன்ஹு அறிக்கையுடைய ஹதீஸு திர்மிதியில் 2237. நபி ஸல்லல்லாஹு அவர் கூறினார், எவன் பிற கூட்டத்தினரை சிரிக்க வைப்பதற்கு பொய்யான செய்தி கூறுகிறானோ அவனுக்கு கேடுதான் என்பதாக இந்த செய்தி மூலியமாக நம்ம அறிகிறோம். அதை வந்து பிற பயமுறுத்த மாதிரி சிரிக்கக்கூடாது. இது அகமதுல 21986 ஹதீஸை பார்க்கிறோம். ஒரு பயணித்து சென்றுகிறோம். அப்போது அவர்கள் உறங்கிவிட்டார்கள். வேறு சிலர் உறங்கி கொண்டிருக்க அம்புகளுக்கு அருகில் சென்று அதை எடுத்து வைத்துக் கொண்டார்கள். அம்மனிதர் உறங்கி இருந்தது அம்பு காணாமல் போனதை கண்டு திருக்குட்டார். இதை பார்த்த கூட்டம் சிரித்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அவர்கள், இவரது அம்புகளை நாங்கள் எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டோம், அவர் விழித்தவுடன் திருக்குட்டார் என்று கூறினார்கள். ஒரு முஸ்லீமை திருக்குற செய்வது எந்த ஒரு முஸ்லீமுக்கு ஆகாமதல்ல என்று அல்லாஹ் தூதர் கூறினார்கள். அழுகல் ஏற்படும் செய்திகளை கிடைத்தால் சிரிக்கக்கூடாது. இது நூல் புகாரில 4129. மேகத்தையோ அல்லது சூறாவளி காற்றையோ கண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் ஒருவித கலக்கத்தை ரேகை தென்படும். ஒரு நாள் நான் அல்லாஹ்வின் தூதரே, மக்கள் மேகத்தை காணும்போது அது மலை மேகமாக இருக்கலாம் என்று நீ மகிழ்ச்சியடைகின்றேன். ஆனால் தாங்கள் மேகத்தை காணும்போது ஒருவித கலக்கம் தங்கள் முகத்தில் தென்பட காணுகின்றேனே என்று கேட்டேன். அதற்கு அவர், ஆயிஷாவே, அது அல்லாஹ் வேதனை இருக்கலாம் என்பதால் என்னால் கலக்கமடே இருக்கவில்லை. ஆத் என்ற ஒரு சமூகத்தார் சூறாவளி காற்றினால் வேதனை செய்யப்பட்டனர். அந்த சமூகத்தார் மேகமாக வந்த அந்த வேதனையை பார்த்து இது நமக்கு மழையை பொழிவிக்கும் மேகம் என்றே கூறினார் என்று பதித்தார்கள். அறிவிப்பு ஆசிரியர் புகாரில் 4829. இந்த விளக்கம் உங்களுக்கு போதும் என்று கருதுகிறேன்.